இலங்கையில் இருக்கும் புங்குடுதீவை வசிப்பிடமாக கொண்ட சிவலோகநாதன் வித்தியா எனும் பதினெட்டு வயது நிரம்பிய பாடசாலை மாணவியானவர் அவர்களுடைய வீட்டிலிருந்து இரண்டு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கின்ற புங்குடுதீவு மகா வித்தியாலய பாடசாலைக்கு தினமும் பா நண்பிகளுடன் பாடசாலைக்கு செல்வது வழக்கம். அன்றைய தினம் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு மே மாதம் பதிமூன்றாம் தேதி அவர்களுடைய தாயாரிடம் கூறியிருக்கின்றார், நண்பிகள் அவர்களுக்கு உடல்நிலை சரியில்லாததால் அவர்கள் பாடசாலைக்கு வரவில்லை, நான் தனியாக சைக்கிளிலே பாடசாலைக்கு செல்கிறேன் என கூறிவிட்டு அதிகாலை ஏழு முப்பதுக்கு பாடசாலை செல்லும் வித்தியாவானர் பின்னேரம் மூன்று மணிக்கெல்லாம் வீடு திரும்புவார்கள். ஆனால் அன்றைய தினம் அவர் மூன்று மணியும் கடந்து வீடு திரும்பாதால் அதிர்ச்சியடைந்த அவருடைய தாயாரானவர் அவருடைய மகனிடம் கூறியிருக்கிறார், நிசாந்தனிடம் இன்னும் வித்தியாவானர் என்று பாடசாலையால் இன்னும் வீடு திரும்பவில்லை என கூறியிருக்கிறார். இருவரும் இணைந்து பாடசாலைக்கு சென்றிருக்கிறார்கள். பாடசாலைக்கு சென்று வகுப்பாசிரியரிடம் கலந்துரையாடும் போது வித்தியாவானர் இன்றைய தினம் பாடசாலைக்கு வரவில்லை என ஒரு வகுப்பாசிரியர் கூறியிருக்கிறார். பாடசாலைக்கு வித்தியானவர் இன்றைய தினம் வருகை தரவில்லை என கருத்தை கூறியிருக்கிறார். அதிர்ச்சியடைந்த இருவரும் அவருடைய பெற்றோரும் இணைந்து அக்கம் பக்கத்தில் இணைந்து தேடியிருக்கிறார்கள். இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு மே மாதம் பதிமூன்றாம் தேதி வித்யாவுக்கு என்ன நடந்தது அது தொடர்பான காணொலிகளை தான் இன்றைய காணொலியிலே பார்வையிட போறீர்கள். Kandeepan views என்ற சேனலுக்கு நீங்க புதிதாக வந்திருப்பாரானால் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருங்கள். வாருங்கள், அது தொடர்பான காணொலிகளில் பார்வையிடுவோம்.
இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு படுகொலை செய்யப்பட்ட பாடசாலை மாணவி சிவலோகநாதன் வித்யாவை தமிழ் மக்களால் மறக்க முடியுமா? புங்குடுதீவை பிறப்பிடமாகவும் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு போர் சூழல் காரணமாக மாங்குளத்திற்கு இடம்பெயர்ந்து மாங்குளம் வைத்தியசாலையில் சரஸ்வதி அம்மைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு நவம்பர் மாதம் இருபத்தைந்தாம் தேதி மூன்றாவது கடைக்குட்டியாக பிறந்தவரே இந்த வித்யா. அண்ணன், அக்கா, தங்கை என சகோதரர்களுடன் அழகிய குடும்பமாக வாழ்ந்து வந்த வித்யா மாங்குளத்திலிருந்து யுத்தம் காரணமாக சிறிது காலம் கொழும்பு சென்று யுத்தம் முடிவடைந்த பின்னர் மீண்டும் புங்குடுதீவுக்கு வந்திருந்த வித்யா நல்ல கனவுடன் புங்குடுதீவு மகா வித்தியாலயத்தில் கல்வி கற்று வந்த வித்யா தினமும் அந்த பெண்ணின் வீட்டிலிருந்து இரண்டு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கின்ற புங்குடுதீவு மகா வித்தியாலயத்திற்கு நண்பிகளுடன் ஏழு முப்பதிற்கு சென்று மூன்று மணிக்கு வீடு திரும்புவது வழக்கம். இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு மே மாதம் பதிமூன்றாம் திகதி நண்பிகளுக்கு காய்ச்சல் காரணமாக வராததால் தனியாக பாடசாலை செல்வதாக தாயாரிடம் கூறிவிட்டு அதிகாலை ஏழு முப்பது மணிக்கு சைக்கிளில் சென்ற வித்யா மாலை மூன்று மணி கடந்தும் வீடு திரும்பாததால் அதிர்ச்சியடைந்த வித்யாவின் தாயார் மகன் நிசாந்தனிடம் கூறியுள்ளார். இருவரும் பாடசாலை சென்று வகுப்பாசிரியரிடம் வித்தியாவை கேட்கும் போது வகுப்பாசிரியர் வித்தியா பாடசாலைக்கு வருகை தரவில்லை என கூறினார். அதிர்ச்சியடைந்த தாயாரும் அண்ணனும் உடனடியாக அயல் கிராமங்கள், வீடுகள் என பல்வேறு இடங்கள் சென்று தேடினார்கள். எங்குமே வித்தியாவை காணாததால் வித்தியாவின் பெற்றோர் போலீஸ் நிலையத்திலே முறைப்பாடு கொடுக்க சென்றார்கள். அங்கு போலீசார் உங்கள் மகள் யாருடனும் ஓடி போயிருக்கலாம் என அலட்சியமாக முறைப்பாட்டை எடுக்கவில்லை. பின்னர் ஊர் மக்கள் உதவியுடன் கடும் மழை மத்தியில் வித்தியாவின் அண்ணன் தேடிச் சென்றிருந்தார். எங்குமே வித்தியா கிடைக்காததால் வித்தியா பாடசாலை செல்வதற்கு இரு வழிகள் உண்டு. ஒன்று, மக்கள் நடமாட்டமுள்ள பகுதியூடாக செல்ல முடியும். மற்றொரு பாதை மக்கள் நடமாட்டமற்ற பகுதியூடாகவும் பற்றைகள் நிறைந்த பாழடைந்த வீடுகள் உள்ள பகுதியூடாகவும் செல்ல முடியும். இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு மே மாதம் பதிமூன்றாம் திகதி வித்தியா பாடசாலைக்கு குறுக்காகவும் கிட்டவாகவும் உள்ள இந்த பாதை ஊடாக பயணித்துள்ளார். அத்துடன் சிவலோகநாதன் வித்தியாவிற்கு சிவனேசன் துசாந்தன் என்னும் நபர் தன்னை காதலிக்குமாறு வற்புறுத்தியதாகவும் இதனால் கோபமடைந்த வித்தியா காலிலிருந்த செருப்பை கழட்டி அடித்ததாகவும் கூறப்படுகின்றது. இதனால் கோபமடைந்த துசாந்தன் வித்தியாவை பழிவாங்கும் எண்ணத்தில் இருந்துள்ளார். ஜனவரி மாதம் புங்குடுதீவுக்கு வருகை தந்த சுவிஸ் குமார் சுவிஸில் பிரபல பாலியல் சார்ந்த காணொளி எடுக்கும் நிறுவனத்துடன் ஒப்பந்தம் செய்து தெற்காசியில் உள்ள பெண்களை பாலியல் பலாத்காரம் செய்து காணொளி எடுத்து வீடியோவை விற்கும் நோக்கத்தில் புங்குடுதீவுக்கு வருகை தந்தார். அப்போதுதான் சுவிஸ் குமாருக்கும் வித்தியாவை காதலிக்க வற்புறுத்திய நபருக்கும் தொடர்பு ஏற்பட்டவுடன் வித்தியாவை காதலிக்குமாறு வற்புறுத்திய நபர் வித்தியாவின் புகைப்படத்தை சுவிஸ் குமாரிடம் காட்டியுள்ளார். இதனால் சுவிஸ் குமார் இருபத்தி மூவாயிரம் ரூபாய் பணத்தை வித்தியாவை காதலிக்க வற்புறுத்திய நபரிடம் கொடுத்ததாகவும் பின்னர் இரண்டாயிரத்தி பதினைந்து மே மாதம் பதிமூன்றாம் தேதி வித்தியா தனியாக சைக்கிளில் வரும்போது எப்படியும் வித்தியாவை பழிதீர்க்க வேண்டும் என திட்டமிட்டிருந்த சிவனேசன் துசாந்தனும் தில்லைநாதன் சந்திரகாசனும் வித்தியாவை கடத்தி பாழடைந்த வீட்டிற்கு கொண்டு சென்று மிகவும் கொடூரமாக மிருகத்தனமாக வித்தியாவின் தலையிலுள்ள ரிப்பன் ட்ரை போன்றவற்றால் வித்தியாவின் கால் கையை கட்டிவிட்டு பாலியல் பலாத்காரம் செய்தார்கள். அதன் தொடர்ச்சியாக பாலியல் பலாத்காரம் செய்வதை காணொளி எடுப்பதற்காக இருபத்தி மூவாயிரம் ரூபாய் பணத்தை கொடுத்த சுவிஸ் குமாருக்கும் தொலைபேசி அழைப்பை ஏற்படுத்தி வருமாறு கூறி சுவிஸ் குமாரும் பாலியல் பலாத்காரம் செய்து அதனைத் தொடர்ந்து வேறு சில இளைஞர்களுக்கும் தொலைபேசி அழைப்பெடுத்து இப்படி ஒரு பெண் இருக்கிறா வருமாறு கூறி ஏழு பேர் வித்யாவை பாலியல் பலாத்காரம் செய்தனர். அத்துடன் வித்யாவின் உள்ளாடைகளால் வாய்க்குள் துணி அடைந்தும் வித்யாவை இழுத்து வரும்போது தலையில் ஏற்பட்ட காயம் காரணமாகவும் இரத்த கசிவு ஏற்பட்டும் மூச்சு திணறல் ஏற்பட்டும் வித்யா உயிரிழந்தார். அனைவரும் தப்பியோடிவிட்டார்கள். எல்லா இடமும் வித்யாவை தேடி அலைந்து திரிந்த வித்யாவின் அண்ணா அந்த மரங்கள் நிறைந்த பகுதிக்குள் தேடச் செல்லும் போது வித்யா அன்பாக வளர்த்த அந்த வெள்ளை நிற நாய் வித்யா படுகொலை செய்யப்பட்ட பாழடைந்த வீடு நோக்கி குரைக்கத் தொடங்கியது. அதிர்ச்சி அடைந்த வித்யாவின் அண்ணா அந்த பாழடைந்த வீடு நோக்கி செல்லும் போது வித்யா ஆசையாக வளர்த்த நாய் வித்யாவின் சப்பாத்தை கவ்வி வந்துள்ளது. அதிர்ச்சியடைந்த வித்யாவின் அண்ணா அந்த பாழடைந்த வீட்டிற்கு செல்லும் போது வித்யாவின் சைக்கிளும் வித்யா மிக கொடூரமாக சித்திரவதைக்குட்படுத்தப்பட்டு கயிற்றால் கை கால் கட்டப்பட்டு கண்ணால் பார்க்க முடியாத அளவுக்கு அலங்கோலமாக ஆடைகள் இன்றி காணப்பட்டார். உடனடியாக கொழும்பு குற்றத்தடுப்பு போலீசாருக்கு ஒன்று ஒன்று ஒன்பது என்ற தொலைபேசிக்கு அழைப்பெடுத்து நடந்த விடயத்தை கூறியதற்கு அமைவாக வித்யாவின் உடலை மீட்ட போலீசார் அவரது உடலை தாயாரிடம் ஒப்படைத்தார். பின்னர் மோப்பநாய் உதவியுடன் விசாரணை மேற்கொண்ட போலீசார் வித்யா படுகொலை செய்யப்பட்ட இடத்திலிருந்து அருகிலுள்ள வீட்டில் மூன்று சகோதரர்களான பூபாலசிங்கம் இந்திரகுமார், பூபாலசிங்கம் தவக்குமார், பூபாலசிங்கம் ஜெயக்குமார் என மூன்று சகோதரர்களையும் அத்துடன் வித்யா படுகொலையுடன் சம்பந்தப்பட்ட பதிமூன்று பேரை கைது செய்து விசாரணைக்கு உட்படுத்தும் போது குற்றவாளி உதயசூரியன் அதிர்ச்சியூட்டும் சம்பவ நிகழ்வை கூறினார். தான் வித்யாவை பலாத்காரம் செய்யும் போது வித்யா உயிருடன் இருந்ததாகவும் கூறினார். பின்னர் முழுவதுமாக நடந்தவற்றை கூறினார். பின்னர் கைது செய்யப்பட்ட பன்னிரண்டு பேரையும் நீதிமன்றத்துக்கு உட்படுத்தினர். வித்யா கொலை தொடர்பாக உயர் நீதிமன்ற நீதிபதிகளாக இளஞ்செழியன், சசி மகேந்திரன், பிரேமசங்கர் தலைமையிலே குறித்த வழக்கானது விசாரிக்கப்பட்டிருந்தது. ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு பூபாலசிங்கம் தவக்குமார், பூபாலசிங்கம் ஜெயக்குமார் இருவரும் சகோதரர்கள். அத்துடன் மகாலிங்கம் சசிதரன், தில்லைநாதன் சந்திரகாசன் மற்றும் சிவனேசன் துசாந்தன், ஜெயதரன் கோகிலன், சுவிஸ்குமார், மகாலிங்கம் சசிகுமார்.
வித்தியாவினுடைய படுகொலை தொடர்பாக இந்த ஏழு குற்றவாளிக்கும் நீதிபதிகளாக காணப்பட்ட சசி மகேந்திரன் மற்றும் இளஞ்செழியன் மற்றும் ரவிசங்கர் தலைமையிலே இவர்களுக்கு முப்பது வருட கால சிறை தண்டனையும் அத்துடன் சாகும் வரைக்கும் அவர்களை தூக்கிலிடவும் நீதிமன்றம் உத்தரவிட்டது. அத்துடன் உயிரிழந்த வித்தியாவினுடைய குடும்பத்திற்கு தலா பத்து லட்சம் ரூபாய் பணத்தையும் அவர்கள் ஒப்படைக்க வேண்டும் என நீதிமன்றம் உத்தரவிட்டது. இந்த தீர்ப்பானது மாணவிக்கு ஒரு நீதியை பெற்றுக் கொடுத்ததாகவும் கருதுகிறார்கள். மக்களால் அந்த தீர்ப்பானது வரவேற்கப்பட்டிருந்தது. குறித்த நபர்களுக்கு நீதிமன்றத்தினால் தீர்ப்பு வழங்கிய பின்னர் சுவிசிலிருந்து சுவிஸ்குமாருடைய தாயார் வருகை தந்து வித்தியாவினுடைய தாயாரை மிரட்டி இருக்கின்றார். மிரட்டியதன் அடிப்படையில் அவர்கள் போலீசிலே ஒரு முறைப்பாட்டை கொடுத்திருக்கிறார்கள் வித்தியாவினுடைய தாயார். அதன் அடிப்படையில் சுவிஸ்குமாருடைய தாயாரை போலீசார் கைது செய்யப்பட்டு சிறையிலே அடைக்கப்பட்டிருந்தார். அவர் ஜூலை மாதம் பதினெட்டாம் தேதி அவர் சிறையிலே உயிரிழந்திருப்பதாக தற்போது தகவலானது தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. குறித்த இந்த ஏழு குற்றவாளிகளும் தங்களுடைய மரண தண்டனையை நிறுத்துமாறு கூறி மேன்முறையீடு செய்திருக்கிறார்கள். இதனால் நீதிமன்றத்திலே அவருடைய அவர்களுடைய வழக்கானது நடைபெற்றது. நடைபெற்று அதனை நீதிமன்றம் அவருடைய வழக்கினை ஒத்தி வைத்திருக்கின்றது. அது தொடர்பான காணொலிகளை தான் இன்றைய காணொலியிலே பார்வையிட்டிருப்பீர்கள். அத்துடன் எமது காணொலி தொடர்பான கருத்துக்களை கூறுங்கள். Kandeepan views என்ற சேனலுக்கு நீங்க புதிதாக வந்திருப்பதானால் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாருங்கள். மீண்டும் ஒரு காணொலி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.